மனதில் பதிந்த மகாபாரத பெண்கள்- சத்தியவதி. ஒரு நாள் மன்னன் சந்தனு யமுனா நதிக்கரையில் நீராடிக் கொண்டிருக்கிறான். அப்போது தென்றலுடன் இனிய நறுமணம் அங்கு வீசுகிறது. மன்னன் ஆச்சரியத்தில் சுற்றிலும் பார்க்கிறான். அங்கே ஒரு செம்படவப் பெண் படகு வலித்துக் கொண்டிருக்கிறாள். அவளது பேரழகாலும், இனிய நறுமணத்தாலும் கவரப்பட்ட மன்னன் அவளருகே சென்றான் விசாரித்தான். அவள் தன்னைப் பற்றி கூறினாள். "நான் சேதி நாட்டரசன் உபரிசரஸ் மகள். என் பெயர் சத்தியவதி. ஒரு செம்படவ தலைவனின் மகளாக வளர்ந்து, அவளது கட்டளைப்படியே இங்கு படகு வலித்துக் கொண்டிருக்கிறேன்" என்றாள். தன்னைப் பற்றிய முழு விபரத்தையும் சத்தியவதியிடம் கூறிய சந்தனு மன்னன் நேரே செம்படவனிடம் சென்று சத்தியவதியை பெண் கேட்கிறான். செம்படவன் சந்தனுவிற்கு பெண் தர பூரண சம்மதம் தெரிவிக்கிறான். ஆனால், நிபந்தனை ஒன்றை விதிக்கிறான். அந்த நிபந்தனையின்படி, சத்தியவதியின் வயிற்றுப் பிள்ளைதான் ராஜாவாக முடிசூட்டி ஆள வேண்டும் என்று கூறுகிறான். சந்தனு மனம் கலங்கினான். தனக்கும் கங்காதேவிக்கும் பிறந்த தெய்வ மகன் தேவவிரதன் இளவரசனாக இருக்கும்போது, வேறொருத்தியின் மகன் எப்படி நாடாள முடியும் என்று. பதில் ஏதும் கூறாமலேயே அஸ்தினாபுரம் திரும்பினான். ஆனாலும் சத்தியவதியின் நினைவு சந்தனுவின் மனதை விட்டு அகலவில்லை. அவளை நினைத்து உடல் மெலிந்தான் நோய்வாய்ப்பட்டான். தேவவிரதன் தந்தையின் வருத்தத்திற்கு காரணம் கேட்கிறான். சந்தனு மகனிடம் கூறத் தயங்கி மறுத்து மறைத்து விடுகிறான். தேர்ப்பாகன் தேவவிரதனிடம் செம்படவப் பெண்ணைப் பற்றிய முழு விபரத்தையும் கூறிவிடுகிறான். தந்தையின் வாட்டத்தைப் போக்க முடிவு செய்த தேவவிரதன் நேரே செம்படவனிடம் செல்கிறான். செம்படவன் தனது பெண்ணை சாந்தனு மகாராஜாவுக்கு மணமுடித்துத் தர சம்மதம் தெரிவிக்கிறார். ஆனால் அதே சமயம் சாந்தனுவிடம் கூறிய அதே நிபந்தனையை தேவவிரதனிடம் கூற வந்திருந்த அனைவரும் அதிர்ச்சியடைகிறார்கள். மன்னனாக முடிசூட்டிக் கொள்ளப் போகும் இளவரசரிடமே இப்படி ஒரு நிபந்தனையை செம்படவத் தலைவன் முன்வைப்பான் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. செம்படவன் உட்பட அனைவரும் தேவவிரதனின் பதிலுக்காக அவன் முகத்தையே எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். தேவவிரதன் சொன்னான், "எனது தந்தை உமது பெண் மீது நாட்டம் கொண்டிருக்கிறார். தந்தையின் விருப்பத்தை பூர்த்தி செய்வதைக் காட்டிலும் தலைசிறந்த பாக்கியம் ஒரு மகனுக்கு கிடைக்காது. அந்த பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது. எனது தந்தை சாந்தனு மன்னனுக்கும் உனது மகள் சத்தியவதிக்கும் பிறக்கும் வாரிசுகள்தான் நாட்டை ஆளும் உரிமையுடையவர்களாக இருப்பார்கள். இந்த நிமிட நேரம் முதல் நான் அரச உரிமையை விட்டுத் தருகிறேன். அது மட்டுமன்றி நான் என்றுமே திருமணம் செய்து கொள்ளாமலேயே வாழ்நாள் முழுவதும் பூரண பிரம்மச்சரிய விரதம் மேற்கொள்ளப் போகிறேன். எனது உயிர் உடலில் ஒட்டியிருக்கும் வரை இந்த வார்த்தையை சத்திய வாக்காக கொண்டு காப்பேன்" என்று தேவவிரதன் தன்னை விட்டு கொடுத்தும் அனைவரும் வாயடைத்து போனார்கள்.
செம்படவ தலைவன் மெய்சிலிர்த்தான். தேவவிரதனை கட்டிப்பிடித்தான். ரிஷிகளும் தேவர்களும் மானுடர்களும் தேவவிரதனை பீஷ்ம பீஷ்ம என்று பாராட்டி வாழ்த்தினார்கள். பீஷ்ம என்றால் பிதாமகன் என்றும் பெரியவர் என்றும் அர்த்தமாகும். எவரும் மேற்கொள்ளாத செயற்கரிய விரதத்தை செய்ததால் அவன் தேவவிரதன் என அழைக்கப்பட்டான். செம்படவ தலைவன் தனது மகளை பரிபூரண சம்மதத்துடன் தேவவிரதனுடன் அரண்மனைக்கு அனுப்பி வைத்தான். சந்தனு மன்னன் சத்தியவதியை கண்டதும் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தான். தேவவிரதனை மனமுவந்து பாராட்டினார். தனது விருப்பத்தை சிரமேற்கொண்டு நிறைவேற்றிய மகனை ஒரு தந்தையென நினைத்து பெருமை கொண்டான். ஆனால் இந்த காரியம் நடைபெற மகன் எடுத்துக்கொண்ட கடுமையான சபதம் கேட்டு அதிர்ச்சியும் பேராச்சரியம் அடைந்தான். உன்னைப்போல் உத்தமன் பிறந்ததுமில்லை, இனி பிறக்கப் போவதுமில்லை. தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற உன் எதிர்கால வாழ்க்கையை இன்பத்தை தியாகம் செய்திருக்கிறாய். என் உளம் நிறைந்த உனக்கு நான் ஒரு வரம் தருகிறேன். உனக்கு மரணம் எவராலும் நிகழ்த்த முடியாது. நீயாக விரும்பும் நேரம் நீ மரணமடையலாம். அதுவரை நான் செய்த அசுவமேத யாகங்கள் பூஜைகளின் பலனை கொண்டு உனக்கு இந்த வரத்தை அளிக்கிறேன் என்றான். சாந்தனு மன்னனுக்கும் சத்தியவதிக்கும் முறைப்படி திருமணம் நடந்தது. இதன் பிறகு சத்தியவதியுடன் பல ஆண்டுகள் சாந்தனு இன்பமாக இல்லறம் நடத்தினான். அவர்களுக்கு சித்ராங்கதன், விசித்திர வீரியன் என்று இரண்டு குழந்தைகள் பிறக்கிறார்கள். மூத்தவன் சித்ராங்கதன் இளவரசனாக முடிசூட்டிக் கொள்கிறான். பீஷ்மர் செம்படவ தலைவனுக்கு கொடுத்த வாக்கை மெய்ப்பிக்கிறார். சில வருடங்கள் கழித்து சாந்தனு மன்னன் நோயில் படுத்த படுக்கையாகிறார். பீஷ்மரிடம் குழந்தைகளை ஒப்படைத்துவிட்டு கண்மூடுகிறார். சில நாட்கள் கழித்து இளவரசன் சித்ராங்கதனுக்கு ஒரு கந்தர்வ நாட்டு மன்னனுடன் சண்டை ஏற்படுகிறது. சண்டைக்கு முக்கிய காரணம் அந்த காந்தர்வ மன்னனது பெயரும் சித்ராங்கதன் தான். காந்தர்வ மன்னன் சந்தனு மகன் சித்ராங்கதனை பெயரை மாற்றும்படி ஆணையிட்டான். இவன் மறுக்கவே இருவருக்கும் சண்டை மூண்டது. சண்டையின் இறுதியில் சித்ராங்கதன் சாந்தனு மன்னன் சித்ராங்கதன் கொல்லப்பட்டான். சத்தியவதியும் பீஷ்மரும் மிகுந்த துயரத்திற்கு உள்ளானார்கள். பீஷ்மர் சத்தியவதியின் அடுத்த புதல்வனான விசித்திர வீரியனுக்கு பட்டாபிஷேகம் செய்து கொடுத்த வாக்கினை காப்பாற்றினார். இப்படி அடுத்தடுத்த வாரிசுகளை முடிசூட்டி மன்னனாக்கி அழகு பார்த்தார். சத்தியவதியின் இரண்டாவது மகன் விசித்திர வீரியனுக்கு திருமணம் முடித்து அதனால் பிறந்தவர்கள்தான் கௌரவர்களும் பாண்டவர்களும். சத்தியவதிக்கு பரிமள கந்தி என்ற பெயருண்டு. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிவினைகள் தோன்றிய சூழ்நிலையில் வியாசரின் ஆலோசனையின்படி சத்தியவதி தனது மருமகள்களுடன் நாட்டை விட்டு வனம் சென்று இறுதி நாட்களை கழித்ததாக கூறப்படுகிறது. சத்தியவதியின் மகன்தான் வியாசர்.